இவ்வளோ கேவலமான ஒரு மனுஷங்க. எப்பவுமே மோடி வந்து ஸ்பீச் ஆரம்பிக்கும் போது பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாப்படி. இப்போ அயோத்தியால தோத்துட்டாங்க, யூபியில் உழுந்தது அடி, தர்மடி. சரிங்களா? கோபத்தை மோடி யார் மேல காட்டுறாரு? இப்ப பேசிட்டு இருக்கா மனுஷன், இப்ப பேசிட்டு இருக்காரு, ஸ்பீச் கொடுக்கிறாரு. bjp நிறைய ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க அங்க, அவங்க டெல்லி ஆபீஸ்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஜே பி நட்டா பேசி முடிச்சு மோதியை வர்றாரு பேச. பாரத் மாதா கி ஜெயங்கிறாரு. Correct, okay. இப்போ ஜெய் ஜெகநாத், ஒரிசால ஜெயிச்சிட்டாருல, கட்சி மாறிட்டாரு, கடவுளை தூக்கி எறிஞ்சிட்டாரு வெளியே. கீழ இருந்து கூட்டம் கத்துது, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கீழே கத்துறான். இந்த மனுஷன் அப்படியே பாக்குறான் அப்படி, டேய் டேய் கடவுளை கூட விடுறது இல்லடா சாமி, இவ்வளவு வன்மமா? அயோத்தியால தோத்ததுக்கு இவ்வளவு வன்மத்தை காமிச்சிட்டு இருக்க மோதி நீ. அப்புறம் சரி, இது என்டிஏ கவர்மெண்ட் தான் ஃபார்ம் பண்றீங்க, உங்களுக்கு கிடைச்சது இருநூத்தி முப்பத்தி ஆறு சீட்டு bjp க்கு, மெஜாரிட்டி டூ செவன்டி டூ. இப்ப மீதி இருக்கிற சீட்ஸ் எல்லாம் பார்ட்னர்ஸ் கொடுக்கணும். நீ மாட்டுக்கு தனியா ஸ்டேஜ்ல ஏறிவிட்டு பேசிட்டு இருக்க மோடி, அது எப்படி புரியல? அப்ப நிதிஷ்குமார் நாயுடு எல்லாம் அவ்வளவுதானா? பழசு மாதிரி மோடி தானா? பார்ப்போம், இன்னும் நிறைய டிராமா இருக்கு வரத்துக்கு, பார்ப்போம் பார்ப்போம்.
அவரை நீங்க தொடர்ந்து பழிக்க பழிக்க அவர் வானுயர வளருவாருங்களாம். யார் அப்படின்னு பார்த்தா பிரதமர் மோடிக்கு தான் இப்படி ஒரு ரைட் அப் எழுதிட்டு இருக்காங்க. என்ன பெருசா வளர்ந்துட்டாருங்க. போன முறை நாலு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாரு வித்தியாசத்துல. இந்த முறை முதல் ஐந்து சுற்றுல பின்னடைவு பின்னடைன்னு உலகம் ஃபுல்லா இருக்க தொலைக்காட்சிகள்ல பிளாஷ் ஆகி அப்பவே மிகப்பெரிய தோல்வியை அவர் சந்திச்சுட்டார். அதுக்கப்புறம் இப்ப ஜெயிச்சிருக்கிறாருனாலும் கூட ரெண்டு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல கூட ஜெயிக்கல, அதுக்கு கீழே தான் ஜெயிச்சிருக்காருங்க போது தயவு செஞ்சு இந்த மாதிரி ரைட் அப்ஸ் நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் இப்ப நாற்பது ஜெயிச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு இப்படி கேக்குறவங்க தான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்களை பார்த்து முப்பத்தி ஒன்பது ஜெயிச்சு போய் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். இந்திய பாராளுமன்றத்தை தெறிக்க விட மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு நுழைந்திருக்கிறது. தட்டி கேட்க திராவிடம் நுழைந்திருக்கிறது. கடந்த முறை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரியார் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ்நாடே எங்களுடைய மண் என்று வீர முழக்கம் செய்த போது கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லாம ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் என்று கூக்குரல்களை எழுப்பியவர்கள் இன்னைக்கு ஆட்சியை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கறக்காக கிடைக்கிற கதவையெல்லாம் தட்டி கையேந்தி நின்னுட்டு இருக்கீங்க.
அன்றைக்கு எங்களுக்கு முப்பத்தி ஒன்பது என்கின்ற நிலையை உருவாக்கிய தமிழ்நாடு மக்கள் இன்று நாற்பதுக்கும் நாற்பது என்கிற ஒரு பெரிய வெற்றியை ஈட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் அந்த ரைட்டப்பை எல்லாம் பிளீஸ் ஓரங்கட்டி வைங்க.
வணக்கம் அண்ணாமலை, எப்படி இருக்க? இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான நாள். ஏன் அண்ணாமலை, நான் இன்னைக்கு உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு இருந்தேயா. அங்க பாரு, பூத் ஏஜென்டா உள்ளே உட்கார்ந்து இருந்தேன். நீ வருவ வருவன்னு பார்த்தா, உன்னை சந்திக்கலாம்னு பார்த்தா வராம போயிட்டு எனக்கு வருத்தம்ப்பா. ஏன் அண்ணாமலை, எங்க தலைவர் பாத்தியா, நரேந்திர மோடி எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், ரெண்டு தடவை பிரதமர், பதினேழு ஸ்டேட்ல ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள வரவே விடாம செஞ்சார் பத்தியா? அதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்தியால நீங்க எங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கலாம், ஆனா இங்க வச்சு செஞ்சோமா? அதே மாதிரி அண்ணன் டிஆர்பி ராஜா சொன்னது மாதிரியே சிறப்பா பிரியாணிய பண்ணி விட்டாரா? அண்ணாமலை, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்பா. பாய்.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ